சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துகிறது என்று ஈரானினுடைய உச்ச தலைவர் பரபரப்பு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இதே நேரம் ஈரான் மீதான தாக்குதலை எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க தேர்தலில் நெதன்யாகு செல்வாக்கு செலுத்த விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மறுபுறம் ஈரானானது தன்னுடைய ஆதரவு மிலிட்டியாவை வைத்து இஸ்ரேலின் ராணுவ தளத்தில் தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. ஹவுதிகளினுடைய பதினைந்து இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இறுதியாக மத்திய கிழக்கில் நடைபெறுகின்ற மோதலுக்குள் அமெரிக்கா இழுக்கப்படுகின்ற அபாயம் ஏற்பட்டிருப்பதாக நிபுணர் ஒருவர் எச்சரித்திருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் காசா, சிரியா, லெபனான், ஏமன் உள்ளிட்ட பல நாடுகளுடன் இஸ்ரேல் மூர்க்கமாக சண்டை போட்டுக் கொண்டு வருகின்ற நிலையில் அந்த பட்டியலில் தற்போது ஈரானும் இணைந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா உள்ளிட்ட முக்கிய அமைப்புகளின் தலைவர்கள் பலியாகி இருக்கின்ற நிலையில் அரபு நாடுகளும் களத்தில் குதிக்கலாம் என்பதால் மூன்றாம் உலகப் போர் அச்சமும் எழுந்திருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பல ஆண்டுகளாகவே போர் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு காசாவில் ஆதிக்கம் செலுத்தும் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்த நிலைமை தீவிரமானது. இஸ்ரேல் காசா, இஸ்ரேல் லெபனான் என்பதை தாண்டி தற்போது போர்க்களம் இஸ்ரேல் ஈரான் என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. மத்திய கிழக்கில் இப்போது இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடியாக போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமுமே சர்வதேச அளவில் கவனம் பெறுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்ட உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி சில பகீர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் வேரோடு பிடுங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்ற அவர், அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துவதாகவும் எச்சரித்திருக்கிறார். மேலுமே பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக ஹமாஸ் அமைப்பு போராடுகிறது, இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா போராடுகிறது. இந்த இரு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஆதரவாகவே இருப்போம். நஸ்ரல்லா இப்போது உயிருடன் இல்லை, ஆனாலும் அவர் விட்டு சென்ற பாதை நமக்கு ஊக்கமளிக்கும். அவர் சர்வதேச அளவில் போற்றப்படும் ஒரு ஆளுமை. அவர் ஒதுக்கப்பட்டவர்களினுடைய குரல். அவரது புகழ் லெபனான், ஈரான் மற்றும் அரபு நாடுகளை தாண்டியும் பரவியிருக்கிறது. இப்போது அவரது தியாகத்தால் அவரது செல்வாக்கு மேலும் வளரவே செய்யும் என்று ஹமேனி தெரிவித்திருக்கிறார். இப்போது உலகில் இருக்கின்ற அனைத்து முஸ்லிம்களும் ஒன்றிணைய வேண்டும். நம்முடைய பொது எதிரியை வீழ்த்த ஒன்று திரள வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் உள்ள முஸ்லிம்களை இஸ்ரேல் தாக்குகிறது. அதை தடுக்கவே நாங்கள் அந்த ஜூத தேசத்தின் மீது தாக்குதல் நடத்தினோம். இஸ்ரேலின் உதவியுடன் இந்த பிராந்தியத்தில் உள்ள வளங்களை அமெரிக்கா தன்வசப்படுத்தவே முயற்சிக்கிறது. இஸ்ரேலை அமெரிக்கா ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துகிறது என்பதுதான் உண்மையான விடயம்.
தாங்கள் ஏதோ பெரிய நாடாக இந்த யூத தேசம் நினைக்கிறது, ஆனால் உண்மையில் அந்த போலியான தேசம் வேரோடு பிடுங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் நீண்ட காலம் தாங்காது என்றும் அது அமெரிக்கர்களினுடைய ஆதரவினால் மட்டுமே இருக்கிறது என்றும் கடுமையான விமர்சனங்களை கமேனி முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்திய பின்னர் இந்த வெற்றி கடவுளிடமிருந்து கிடைத்தது என்றும் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்றும் ஈரான் தலைவர் அலி ஹமேனி எக்ஸ் சமூக ஊடகத்தில் பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். தேவைப்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியும் அவர் மற்றொரு அறிவிப்பை வெளியிட்டார். இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் தொடர்ந்துமே பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் தாக்குதல் நடந்து நாட்கள் சில கடந்துவிட்ட நிலையிலும் கூட பதிலடி கொடுப்பதில் இஸ்ரேல் தயக்கம் காட்டி வருகிறது. லெபனானை இலக்காக கொண்டே இஸ்ரேல் படை தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் பற்றி குறிப்பிட்டு உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், இஸ்ரேல் பதிலடி தருவது பற்றி இன்னமும் முடிவு செய்யாமல் இருக்கிறது. அவர்களினுடைய இடத்தில் நான் இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னா எண்ணெய் வயல்களை தாக்குவதற்கு பதிலாக வேறு இலக்குகளை குறிவைப்பது பற்றி பரிசீலனை செய்திருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கின்ற எல்லா உரிமையும் இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்று ஆதரவாக பேசிய பைடன், பொதுமக்கள் உயிரிழப்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதன் முக்கியத்துவம் பற்றிய எச்சரிக்கைகளையும் வலியுறுத்தியிருக்கிறார். தொடர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நான் கூறிய திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்து ஆதரவு கிடைத்திருக்கிறது. இந்த மோதலில் தீர்வு ஏற்பட உலகம் முழுவதுமே இருக்கின்ற கூட்டணி நாடுகளும் இதனை ஒப்புக்கொள்கின்றன என்று தெரிவித்திருப்பதோடு, ஈரானிடமிருந்து மட்டுமல்ல ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களிடமிருந்தும் கூட இஸ்ரேல் எதிர்நோக்குகின்ற கொடூர தாக்குதல்களுக்கு எதிராக தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் பேசியிருக்கிறார். இதே நேரம் அதிபர் தேர்தல், பாலஸ்தீன போர், மத்திய கிழக்கு போர் பதற்றம் உள்ளிட்டவைகளுக்கு மத்தியில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். தனது பதவிக்காலத்திலேயே முதல் முறையாக நேற்றைய தினம் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்கள் சந்திப்பறையில் ஜோ பைடன் பேட்டியளித்திருக்கிறார். அப்போது இஸ்ரேல் விவகாரம் குறித்த கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தாக்கம் செலுத்துவதற்காகத்தான் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பாலஸ்தீன அமைதி உடன்படிக்கையை ஏற்காமல் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் அது விஷயமில்லை. இஸ்ரேலுக்கு அமெரிக்க அரசு உதவியது போல வேறு எந்த நாட்டினுடைய அரசும் உதவியதில்லை. அதை நெதன்யாகு நினைத்து பார்க்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா முன்மொழிந்த காசா அமைதி உடன்படிக்கையை ஏற்பதில் நெதன்யாகு பிடிகொடுக்காமல் இருப்பதை சந்தேகிக்கும் விதமாக பைடன் இவ்வாறு பேசியிருப்பது நெதன்யாகு மற்றும் பைடனுக்கு இடையில் ஒரு விரிசல் போக்கு நிலவுகின்றதோ என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. மறுபுறம் ஈரான் இஸ்ரேலிடையான மோதல் என்பது தீவிரமாக இருக்கின்ற நிலையில் ஈரான் தனது ஆதரவு மிலிட்டியாவை வைத்து இஸ்ரேலின் ராணுவ தளத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் இரண்டு வீரர்கள் பலியாகியிருக்கிறார்கள். மேலுமே இருபத்தி நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் சைரன்கள் அலராத நிலையில் அதனை ஈரான் ஹேக் செய்து அட்டாக் நடத்தப்பட்டதா என்று குழம்பி போயிருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலின் ஹோல்டன் ஹெய்ட்ஸ் எனும் ராணுவ தளத்தில் நேற்று காலையில் ட்ரோன் மூலம் வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் இரண்டு வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அஸ்கிலான் பதிமூன்றாவது பிரிகேட் பட்டாலியனைச் சேர்ந்த டேனியல் அவீவ் என்ற பத்தொன்பது வயது வீரரும் மற்றும் ஜெருசலேம் பிரிகேட்டினுடைய பதிமூன்றாவது பட்டாலியனைச் சேர்ந்த ஐடி ஸ்பெஷலிஸ்ட் தால் டிரோர் என்கின்ற பத்தொன்பது வயது வீரருமே இறந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலுமே இருபத்தி நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதில் இரண்டு பேர் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுவதோடு ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். இருபத்தி ஒரு பேர் லேசான காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை நடத்தியது ஈரான் ஆதரவு பெற்ற மிலிட்டியாவினர் அப்படி என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதாவது மிலிட்டியா என்பது ஆயுத குழுக்களை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. லெபனானில் எப்படி ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகிறதோ அதே போன்றுதான் பிற நாடுகளிலும் ஈரான் ஆதரவு பெற்ற குழுவினர் ஆயுதம் தாங்கி போராடி வருகின்றார்கள். அவர்களை மிலிட்டியா என அழைக்கின்றனர். இந்த மிலிட்டியாக்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி உள்ளிட்ட வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். தற்போது ஈராக் மற்றும் சிரியாவில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவினர் செயல்பட்டு வருகின்றனர். அதில் தற்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது ஈராக்கில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்பினர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினுமே அந்த குழுவினரினுடைய பெயர் என்ன என்பது இன்னமும் வெளியாகவில்லை. மேலும் இந்த தாக்குதல் என்பது சரியான திட்டமிடலுடன் ட்ரோன் மூலம் நடத்தப்பட்டிருக்கிறது. வெடிபொருட்களுடன் இரண்டு ட்ரோன்கள் வந்திருக்கிறது. இதில் ஒரு ட்ரோனினை விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இந்த ட்ரோன் ராணுவ தளத்தை நோக்கி வந்தபோது தாக்குதலை எச்சரிக்கின்ற சைரன் அலறியிருக்கிறது. இதையடுத்து விமானப்படையினர் உஷாராகி கண்காணிப்பை தீவிரப்படுத்தி ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு அடுத்த சில நிமிடங்களில் இன்னும் ஒரு ட்ரோன் இஸ்ரேலினுடைய வடக்கு ஹோலன் ஹெய்ட்ஸ் ராணுவ தளத்தில் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தாக்குதலை நடத்திய இரண்டாவது ட்ரோன் வந்தபோது எச்சரிக்கை செய்கின்ற சைரன்கள் எதுவும் ஒலிக்கவில்லை. இது எப்படி ஒலிக்காமல் இருந்தது? சைரன் ஒலி எழுப்பும் அமைப்பு செயலிழந்ததா அல்லது ஹேக் செய்யப்பட்டதா என்பது இஸ்ரேலுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. இதனால் இஸ்ரேல் குழம்பி போய் அது பற்றிய விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் வடக்கு லெபனான் நகரமான திரிபோலியில் உள்ள பாலஸ்தீன் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் ஹமாஸ் படையின் ஆயுத பிரிவான அல் ஹசாம் படை பிரிவின் தலைவரான சயீத் அட்டல்லா கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடன் குடும்பத்தினர் மூன்று பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலுமே பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் தளபதி ஜாஹி யாசர் ஓபி உள்ளிட்ட எட்டு பேரும் பலியாகியிருக்கிறார்கள். இதேவேளை பதினைந்து ஹவுத்தி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அது அப்பகுதியில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் ஏமனில் உள்ள பதினைந்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களினுடைய நிலை மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்திருக்கிறது. நேற்று செங்கடல் வழியாக சென்ற பிரித்தானியாவின் ஹோர்டிலியா மூன் எண்ணெய் டேங்கர் கப்பலை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் படை தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதல் ஹவுத்தி தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஹவுத்திகளினுடைய ராணுவ திறன் அமைப்புகள் உட்பட பதினைந்து நிலைகள் மீது அமெரிக்க ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. மேலும் இந்த தாக்குதலானது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளின் சர்வதேச நீர்ப்பாதை வழிச்செலுத்தலின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பிற்காக முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக மத்திய கிழக்கு பகுதியில் நடைபெற்று வருகின்ற மோதல்களுக்குள் அமெரிக்கா இழுக்கப்படுகின்ற அபாயம் ஏற்பட்டிருப்பதாக நிபுணர் ஒருவர் எச்சரித்திருக்கிறார்.
இஸ்ரேல் ஒரு பக்கம் லெபனானில் தரைவழி தாக்குதலை துவங்கியிருக்கிறது, மறுபக்கம் காசா மீது வான்வழி தாக்குதல்கள் நடந்து வருகிறது. அமெரிக்கா இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளர். ஆக இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதால் ஈரானுடன் நேரடியாக மோதும் நிலைக்கு அமெரிக்கா ஆளாகலாம் என எச்சரித்திருக்கிறார் லண்டன் கிங்ஸ் காலேஜ் பேராசிரியரான டாக்டர் ஆண்ட்ரியாஸ் கிரீக் என்கின்ற நிபுணர். அமெரிக்கா போருக்குள் இழுக்கப்பட்டால் பிரச்சனை பெரிதாகும். அது ஏற்கனவே பெரிதாகித்தான் இருக்கிறது. அமெரிக்காவும் போருக்குள் வரும் பட்சத்தில் நினைக்க முடியாத அளவுக்கு போர் பெரிதாகிவிடும் என்றாலும் அமெரிக்காவில் தேர்தல் நெருங்குகின்ற நிலையில் தலைமை பொறுப்பில் காணப்படுகின்ற வெற்றிடம் காரணமாக அடுத்து என்ன நடக்கும் என்பதையும் கணிக்க இயலாத ஒரு நிலைமையும் காணப்படுகிறது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.